தமிழ்தாய் வாழ்த்து.
That is திருக்குறள். திருக்குறள் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. மீண்டும் திருக்குறளை பின்பற்றுக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
இன்று நாம் பள்ளிக்கு திருக்குறளின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய நம்ம வாழ்க்கை நெறியில எப்படி நாம் திருக்குறளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி நம்மளுக்கு அதில் நிபுணராக இருக்கின்ற ஐயா அவர்கள் நம் பள்ளிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வரவேற்புரை வழங்குவதற்கு நாம் பள்ளி
நம் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராய் வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லா பொருளும் இதன் பால் உள்ள, இதன் பால் இல்லா எப்பொருளும் இல்லை. அதாவது மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துகளும் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள்ல இருக்கு இல்லையா? ஒரு ஹிந்துவுடைய வீட்டுல கீதை இருக்கணும், ஒரு முஸ்லீமுடைய வீட்டுல குரான் இருக்கணும், ஒரு கிறிஸ்தவனுடைய வீட்டுல பைபிள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா மதத்தவர் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரே நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் எதுல சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குறள்ல சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு குழந்தை எப்படி சிறப்பானவனா இருக்கணும், அவன் எப்படி சிறந்த மாணவனா இருக்கணும், ஒரு அம்மா எப்படி இருக்கணும், ஒரு மகன் எப்படி இருக்கணும், ஒரு மன்னன் எப்படி ஆட்சி புரியணும், ஒரு அமைச்சன் எப்படி அந்த நாட்டை சிறப்பான முறை முறையில வழி நடத்தணும், எல்லா பொருளும் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள்ல இருக்கு. அத்தகைய திருக்குறளின் பெருமையை பற்றி நம்மிடையே பேச வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா திருக்குறள் காமராஜர் ஐயா அவர்களை உங்களிடையே ஒரு சில வார்த்தைகள் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவர்களுக்கு நம் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
கிளாப் பண்ணி போங்க.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவி ஜீவநீலா அவர்கள் வந்திருக்காங்க. அந்த பாப்பா அவர்கள் உங்ககிட்ட நீங்க கேட்கிற குறள் என்னென்ன குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் தரவாம ஒப்பிக்கின்ற அந்த மாணவிகளுக்கு சிறப்பு செய்யணும்.
பள்ளியினுடைய
ஐயா அவர்கள் நம் தலைமையாசிரியர் அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்வார். அந்த திருக்குறளின் முக்கியத்துவத்தை பற்றி ஐயா அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இயன்ற போதில் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொள்ளினும் சொல். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்திருப்பு செயல். இந்த அஞ்சு ஆறு குறள் படிச்சிட்டீங்கன்னாவே போதும், அந்த புத்தகத்தையே மூடி வச்சிடலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் அப்படிப்பட்ட பொருள் இருக்கிறது. அதையெல்லாம் தவிர்த்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நீங்கள் வாழ்க்கையில் படித்து மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்று சொல்லியும், உங்கள் சந்ததிகளை இதில் போல வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த குழந்தையை இங்கே அழைத்து வந்திருக்கிறோம். அந்த வகையில இந்த பள்ளியில்
உள்ளேன். என் தந்தையின் பெயர் பெரியசாமி, என் தாயாரின் பெயர் பரமேஸ்வரி. எனக்கு கற்றுத்தந்த திரு காமராசர் ஐயா அவர்களுக்கு நன்றி.
எந்த வகுப்புல சேர்ந்தீங்க, எந்த வகுப்புல முடிச்சீங்க?
ஐந்தாம் வகுப்புல சேர்ந்து ஆறாம் வகுப்புல முடிச்சிட்டேன்.
அருமை அருமை அருமை. இப்போ வெளிவா, ஓடி ஓடி சீக்கிரம் ஓடி சொல்லு. ம் யாதினி யாதினி ம் சொல்லுங்க நீங்க.
யாதெனின் யாதெனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இலன்.
அருமை அருமை. அதுக்கப்புறம் ஆ சொல்லுங்க, உங்க பேர் உங்க பேர் சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. இணைவரையில் தன்வழி.
வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் துணிச் செயல்.
அடுத்தது இந்த கலரு, இந்த கலரு, இந்த கலர்ல நைன்த்து டென்த்து சொல்லுமா, உன் பேர் சொல்லு. ஆ சொல்லுங்க. ஆ,
ஒழுக்கம் இழுப்பம் தருவதான் ஒழுக்கம் இழியினும் ஒக்கப்படும்.
அந்த பக்கம் யாராவது கை தூக்கு. சரி, அது முட்டை, அது முட்டை. இப்ப பாருங்க, இந்த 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 அந்த கை தூக்குற பாரு, அதுக்குள்ள இந்த பக்கம். ஆ, உன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு. ஆதிலட்சுமி சொல்லுங்க.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல கோடின்றி இந்நிருநச்சு. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாதான் இல்லாதான் தோன்றா கெடும்.
நன்றி.
படைக்குடிக்குழு அமைச்சு நட்புற நாற்றுமுடையான் கண் அரசுறல் ஏது.
சரி, அடுத்தது உன் பேர் என்ன? புவனஸ்ரீயா சொல்ற. இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது படிச்சிருக்கா. சென்ட் ஆண்டனி ஸ்கூல்ல புவனஸ்னு ஒரு பொண்ணு. அவங்க அப்பா வந்து பள்ளியாக்கிரகத்தில் ஏழுமலை ஆசிரியர், அவருடைய பொண்ணு. சொல்லுங்க.
பண்ணென்னும் பாடற்கில்லை ஏர்கண்டியர் கண்ண கண்ணோட்டம் இல்லாதக்கண்.
உன் பேர் என்ன? கிருத்திகாவா? ஆ சொல்லுங்க. வேண்
வேண்டுதல் வேண்டாமை இல்லா நெறி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
முயற்சி. சரி, ரைட். உன் பேரு? ஆ, தமிழரசின்னு பேர் வச்சுக்கிட்டு நம்மளுடைய பண்பாட்டையை காப்பாற்றி கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியர் தமிழ்னு இன்னொருத்தர் வந்திருக்காங்க பாருங்க.
முயற்சி திருவினை ஆக்கும் முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
அருமை, அருமை. என்ன இனியா சொல்லுங்க. இனியா,
எனைதானும் நல்லவை கேட்பின் மனைதானும் ஆண்டு பெருமை தரும்.
இனியா வந்து இனியாவா? இனியா இங்க வந்துரு. இனியாவுக்கு வந்து அவ கேள்வியே கேட்கக்கூடாது, ஏன்னா அவளும் ஒரு திருக்குறள் புத்தகம் தான். அதனால இனியா வந்து சென்ற ஆண்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் தமிழ் வளர்ச்சித்துறையில ஒச்சி பரிசு வாங்கின குழந்தை. இந்த பள்ளியினுடைய பத்தாம் வகுப்புல நைன்த்து படிக்கிறா. ஆனால் பத்தாம் வகுப்புல நான் வந்து மூணு சண்டை எதிர்பார்க்குறேன். பன்னிரெண்டாம் வகுப்புல நாலு சண்டை எதிர்பார்க்குறேன். கொடுத்தாங்களான்னு கேட்காதீங்க, கொடுத்தவங்க தான் நம்ம பசங்க. அதனால் நல்லா படித்து இந்த பள்ளிக்கு, இந்த பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றெடுத்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உங்கள் ஊருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அதே போல் நம்முடைய ஜீவனிலா அவளும் என்ன பண்ணோம், அடுத்தது திறனறி போட்டிலாம் வரும். பத்தாம் வகுப்புல வந்துடும். திறனறி போட்டிலாம் கூப்பிடுவாங்க, மதுரைக்கு கூப்பிடுவாங்க. மறுநாள் கலைஞர் டிவி போனோம். இப்போ ஒரு இருபத்தெட்டாம் தேதி நடக்க போகுது. இப்போ நாலாம் தேதி போன ஆண்டும் அதுக்கு முன்னாண்டும் வச்சு நூற்றி இருபத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கு தமிழ்நாடு முழுக்க அவ்வளோதான் எங்களால் பண்ண முடியுது.
ஆனால் அமெரிக்காவில் படிக்கிறாங்க. ஜீவனிலாவுக்கு தெரியும், ஆதவன் வருணவ் எல்லாரும் அஞ்சு மணிக்கு இவ பார்ப்பா. அதே மாதிரி அமெரிக்க பசங்க கூட இவங்களுக்கு தெரியும், இந்த பசங்களும் அவங்களுக்கு தெரியும். அதே போல் உங்களில் யாருக்காச்சும் விருப்பம் இருந்தால் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டு ஒம்பதெல்லாம் வேண்டாம் எனக்கு, அதுக்கு மேலே படிக்கிறதில்ல. அதனால் விருப்பமுள்ள மாணவர்கள் யாராவது மூணு பேர் தான் இந்த பள்ளிக்கு எனக்கு தேவை. அதை தலைமை ஆசிரியர் அம்மா கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க திறனாய்வு பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த என்னுடைய வகுப்பு காலையில் தொடங்கும், அஞ்சு ஐம்பதுக்கு தொடங்கி அஞ்சு ஆறு நாற்பதுக்கெலாம் முடிஞ்சிடும். இணைய வழியாக தான் படிக்க போகிறீங்க. உங்கள் பாடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. பைய பைய படித்து நாங்கள் வந்து நினைவாற்றலை வளர்த்து உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்துருவோம். அந்த மாதிரி யாராவது அக்கறையுள்ள பெற்றோர்கள், அம்மா இல்லது அப்பா, அதே மாதிரி அறிவார்ந்த பிள்ளைகள் யாராவது ஒருத்தர் தான் இருப்பீங்க இந்த கூட்டத்தில். அந்த ஒருத்தரை நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு அடையாளம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு இதே மேடையில் நீங்கள் வந்து நிற்பீர்கள் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய ஜீவனிலாவுக்கும் ஜீவனிலாவை பெற்றெடுத்த தந்தையார் பெரியசாமி நம்முடைய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே வரலாற்று ஆசிரியராக இருக்கிறார் அவர்களுக்கும், அதோடு மட்டுமில்லாமல் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்கள் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி எல்லா குழந்தைகளையும் இந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அதுவே பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். அன்பருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களை அடுத்த முறை பார்க்கும்போது இந்த பிள்ளைகள் யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்கு புத்தகம் கொடுக்கறது வழக்கம் எப்பயுமே. ஆனால் அதை மாற்றி வகுப்புக்கு வர பிள்ளைகளுக்கு மட்டும் இலவசமாக திருக்குறள் புத்தகங்களை வழங்குகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
விஷயம். அதாவது அந்த வயசுல அஞ்சாம் கிளாஸ்ல படிக்கும்போது அவங்களுடைய அந்த கற்கும் திறனும் அவங்களுடைய அந்த ஆற்றலும் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த அந்த டைம்ல வந்து அந்த பத்து டு பதினஞ்சு வயசுக்குள்ளார நீங்க கற்கிற அந்த கல்வி இருக்கு இல்லையா, அது எப்போதுமே உங்க ம- உங்களுடைய மனதுல ஆழமா பதியும். அப்படிதான் இவ்வளோ அதை பிடிச்சிக்கிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் இந்த குறுகிய காலத்துல படிச்சு முயற்சி பண்ணி இப்போ தமிழ் வளர்ச்சித்துறையால் வழங்கக்கூடிய அந்த ரொக்க பரிசை பெ பெற போறா. கலைஞர் டிவியில் ப்ரோக்ராம் இருக்கு, கலைஞர் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுலேயும் இந்த மாணவி கலந்துக்க போறா.
ஆமாம், இருக்கு.
மிக சிறப்பு இது இல்லையா? ஒரு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி, நம்ம அரசு பள்ளி மாணவி, ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். இதில் எல்லாருமே நீங்கள் பாராட்டணும். இந்த நேரத்தில் இவளுக்கு பெரிய வாழ்த்து சொல்லணும். இதே போல இதே போல நீங்களும் நீங்களும் கண்டிப்பா வரணும்னு நான் ஐயாட்ட கேட்டிருக்கிறேன். ஐயா வந்து மனமும் வந்து உங்களுக்கு அந்த கோச்சிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது இணைய வழியில தான், நீங்க தனியா இதுக்காக எங்கேயும் மெனக்கெட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆன்லைன்ல தான். நான் வந்து அப்புறமா பேசுறேன் உங்களோட கிளாஸ்ல. சிக்ஸ்த்து செவன்த்து தான் ஐயா கூப்பிடுறாரு. நான் வந்து பேசிட்டு அதில் ஆர்வமுள்ள குழந்தைகளை செலக்ட் பண்ணி நான் ஐயாட்ட கொடுக்க போறேன் ஒரு மூணு ஸ்டூடெண்ட்ஸை. அடுத்த ஆண்டு நம்ம பள்ளி மாணவி இது போல வேற பள்ளிக்கு போய் மோட்டிவேட் பண்ணணும், சரியா? நம்ம பள்ளி மாணவியும் இன்னும் பல பள்ளிகளுக்கு போயிட்டு நிறைய மாணவிகளை திருக்குறளை படிக்கிறதுக்கும் ஊக்குவிக்க கண்டிப்பாக முயற்சி பண்ணணும். உலக பொதுமறை நூல் இது. உலகம் முழுக்க எல்லாரும் இப்ப ஐயா சொன்னார் பாருங்க, அமெரிக்கால இருந்து, லண்டன்ல இருந்து, ரஷ்யால இருந்து, மற்ற மற்ற நாடுகள்ல இருந்து திருக்குறளை ஆர்வமா படிக்கிறாங்க. நாம ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு பிள்ளைங்க மட்டும்தான் மனனம் பண்ணியிருக்கிறாங்கன்னு அன்னைக்கு என்கிட்ட சொன்னார். ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. தமிழ்நாட்டுல ஏழு கோடி மக்கள் வசிக்கிற இந்த நாட்டுல அது குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு லட்சக்கணக்கிலையாச்சும் கொண்டு வரணும். லட்சம் ஆயிரமே தாண்டல, ஒரு ஆயிரத்தி இருநூத்தி பதினாறுங்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பம். நீங்கெல்லாம் மனது வைத்தீங்கன்னா, மாணவர்கள்லாம் மனது வைத்தா கண்டிப்பாக இந்த எண்ணிக்கையை பல மடங்கு கூட்ட முடியும். புரியுதா? ஒரு பள்ளிக்கு ஒரு பத்து மாணவிகள் வந்தா கூட, பத்து மாணவர்கள் வந்தா கூட போதும். தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு பத்து பத்து பிள்ளைங்கள் இந்த திருக்குறளை முன்ன முன்னெடுத்து சென்றாங்கனாக்கா நிச்சயமாக நீதி போதனை வகுப்புகளே வேணாம். அந்த பிள்ளைங்களே நிறைய பிள்ளைங்களுக்கு மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு நாங்க வந்து மணிக்கணக்கா ஒழுக்கத்தை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் எப்படி வாழணுங்கிறது கற்றுக் கொடுக்கறது தான் திருக்குறள். கண்டிப்பாக இது எல்லாருமே கற்று அறிந்து இருக்க வேண்டும். நாங்களுமே படிச்சிருக்கணும். நாங்கெல்லாம் படிக்கல, இதுக்கப்புறம் எங்களால் படிக்க முடியுமாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதனால நீங்கெல்லாம் படிக்கணும். நீங்கெல்லாம் படிச்சு நிறைய விஷயங்கள் இந்த திருக்குறள் மூலமா கத்துக்கிட்டு நிறைய பேருக்கு இந்த திருக்குறளை நீங்க பரப்பணும்னு கேட்டுக்கிறேன். இப்ப ஐயாலாம் எந்த எப்பயோ ஒரு மனமும் வந்து படிச்சு நிறைய பேருக்கு உதவணுங்கிற எண்ணத்தோட வெளியில வந்து இன்னைக்கு எத்தனையோ மாணவிகள் இந்த மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. சென்ற ஆண்டு கூட பாத்தீங்கன்னாக்கா விஐடியில போயிட்டு போலூர் கேர்ள்ஸ்ல ஒரு பொண்ணு அவார்டு வாங்கிட்டு வந்து அதுக்கும் ஐயா தான் முழு முதற் காரணம்.
நிஷா.
ஸ்ரீநிஷா ஸ்ரீநிஷாங்கிற ஒரு பொண்ணு வாங்க, நம்ம புள்ள கூட போனாங்க, பட் அங்க போய் சொதப்பிட்டு வந்துட்டாங்க. இத்தனைக்கும் லிமிட்டடு தான்மா. எத்தனை அதிகாரங்கள் கொடுத்துருந்தாங்க
ஆமாங்கம்மா, அறுபது குறள் கொடுத்துருந்தாங்கம்மா, தொண்ணூறு குறள் அவ்வளவுதாங்கம்மா.
மொத்தமே? அவ்வளவுதான். ஒரு ப ஒரு பத்து அதிகாரம் உள்ள குறள் தான். ஆஹ் அதையுமே பசங்க படிக்காம போயிருக்கிறாங்க. ஆனா இதுக்கப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா நீங்க எடுத்துக்கணும். ஜீவனிலா போல எல்லாரும் வரணும். அடுத்து நிறைய ஜீவனிலாக்கள் உருவாகணும். புரியுதா? ஆஹ் இந்த நேரத்துல நான் உங்களை திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது தான். நம்ம பள்ளிக்கூடத்துல இருந்து ஐயா மூணு பேர் தான் சொன்னாரு. எனக்கு ஆசை பத்து பேர், பத்து பேர் வரணும்னு எனக்கு ஆசை. புரியுதா? நிறைய பேர் இதுக்கான முயற்சியை மேற்கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். ஐயாவுக்கு மிக மிக நன்றி. ஜீவனிலாக்கு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் வருங்காலத்துல நீ பெரிய சாதனைகள்லாம் பண்ணணும். நீங்க ஒன்பதாம் வகுப்பு எங்க பள்ளிக்கு வந்துடணும். ஓகேவா? எட்டாம் வகுப்பு முடிச்சுட்டு இங்க வந்துடணும்.
ஆமாம், தினமும் நான் என்ன சொல்கிறேன், அவங்க உங்கள் அப்பா தினமும் கொண்டு வந்து விட்டு சொல்கிறாங்க.
இங்க ஒன்பதாம் வகுப்புக்கு ஜீவன்ல ஜீவனிலா இங்க தான் வரணும்.
ஈவன் ஆமாம்.
சரியா? அடுத்து இன்னும் நீ பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணணும்.
இல்லை, அதே போல் உங்கள் பள்ளியில் ரெண்டு மருத்துவர் மருத்துவர்கள் உருவாக்கியிருக்காங்க.
அதை சொல்லணுங்க ஐயா.
அதே மாதிரி ஜீவனிலாம் உருவாக்கும்.
கண்டிப்பா. அது இன்னொரு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. நம் பள்ளியிலிருந்து இரண்டு மருத்துவர்கள் வராங்க. பிரியங்கா, மோனிகா. பிரியங்காவும் மோனிகாவும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல எம்பிபிஎஸ் சீட் கிடைச்சிருக்கு. தெரியுமா உங்களுக்கு? முந்தா நாள் தான் கவுன்சிலிங்ல அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்குது. இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவிகள் தான், சென்ற ஆண்டு மாணவிகள் கிடையாது. ஏன்னா ரிப்பீட்டர்ஸ் தான் எம்பிபிஎஸ் நீட் மூலமா போக முடியுது. ஆனாலும் முழு முயற்சி தமிழ் வழியில படிச்சு ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்து பழங்கோயிலிருந்து இருந்தோம். அவ ஊர் என்ன ஊருமா?
மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம், மோட்டுப்பாளையம்
மேட்டுப்பாளையத்துல இருந்தும் வந்த அந்த பிள்ளைங்க வந்து இன்னைக்கு இந்த அளவு சாதனை பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஆனால் அவங்கெல்லாம் நாங்கள் சொன்னதை கேட்டாங்க. நாங்கள் போய் குறிஞ்சியில் கேட்டுக்கிட்டு மேனேஜ்மெண்ட்டில் கேட்டு ரொம்ப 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 லீஸ்ட் அமௌண்ட் வெறும் ஹாஸ்டலுக்கு மட்டும் பே பண்ணுறதுக்கு அவங்க கேட்டாங்க. அதை மட்டும் நாங்கள் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைங்களை கோச் பண்ணுறதுக்கு கோச்சிங்காக அமிச்சோம். அந்த பிள்ளைங்க செலக்ட் ஆகி வந்திருக்கிறாங்க. ரெண்டு மாணவிகள் கலசப்பாக்கம் பிளாக்ல இருந்து ரெண்டு மாணவி நேற்று மீட்டிங்கில் கூட சிஓஐயா முதல் இதை தான் அங்கே ஃப்ளாஷ் பண்ணார்.
சொன்னார்.
நம்ம மாணவிகள் வந்து இந்த அளவுக்கு வந்தது வந்து பெரிய விஷயமா எல்லாருமே கருதுறாங்க. இன்னும் நிறைய மாணவிகள் வரணும். இப்போ இந்த மாதிரியான மாணவிகள்லாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா,
திருவண்ணாமலையே ஒன்று தான், திருவண்ணாமலையே ஒன்று தான். அங்கே ஏழாயிரம் பசங்க படிக்கிறாங்க.
திருவண்ணாமலை முனிசிபல் கேர்ள்ஸில் ஏழாயிரம் பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு பொண்ணு தான் எம்பிபிஎஸ் செலக்ட் ஆயிருக்கா. அவ்வளோ ரிப்பீட்டர் தான், ஃப்ரெஷ் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இங்கே ரெண்டு பிள்ளைங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் எதையுமே சாதிக்க முடியும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம பெரிய பெரிய சாதனை பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் நிஃப்ட் தமிழ் உங்களுக்கு ஏற்கனவே நிஷாவை அறிமுகப்படுத்தணும். அவள் ஃப்ரெஷ்ஷு, லாஸ்ட் இயர் தான் படித்தா, லாஸ்ட் இயரே செலக்ட் ஆகி அவளும் ஒரு ப்ரீமியர் இன்ஸ்டியூஷனில் படிக்க போகிறா. அது போல் நீங்கள் எல்லாரும் வேறு வேறு உயர்ந்த இடத்துக்கு போகணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான இடத்துக்கு போகணும். இப்போ இன்னொரு பிரியதர்ஷினின்னு இப்போ மாடல் ஸ்கூலுக்கு ஒரு பொண்ணு போயிருக்கா, டென்த் வரைக்கும் இங்கே படித்தா. அவளுடைய கனவு லட்சியம் ஐஏஎஸ் தான். அவள் கண்டிப்பாக அவ கண்டிப்பாக பிரியதர்ஷினி வருங்காலத்தில் நமக்கு கலெக்டராக வரலாம், கண்டிப்பாக வர முடியும். இப்போ அவள் மாடல் ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஏன்னா அவ ரொம்ப வெறித்தனமாக படிச்சா. அந்த மாதிரியான குழந்தைகள் மட்டும்தான் அவங்க நினைச்சதை சாதிக்க முடியும். பிரியங்கா அப்படிதான். பிரியங்காக்கு இத்தனைக்கும் பேரண்ட்ஸ் கூட படிக்க வைக்கல, அவங்க மாமா தான் படிக்க வச்சாரு. அப்படி வெறித்தனமா அந்த பொண்ணு படிச்சா. ரெண்டு வருஷம் அப்படியே யாகம் பண்ண மாதிரி இருந்தா அவ. அப்படியே அதே ஒரு குதிரைக்கு லாடம் கட்டினா அது ஒரே பக்கம் போகும் பாருங்க, அதே போலதான் அவளோட சிந்தனை முழுக்க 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 நீட்ல வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவ விடாமுயற்சியோடு படிச்சு இன்னைக்கு சாதிச்சிட்டா. புரியுதா? அது போல உங்களால எல்லாராலையும் முடியும். அதை நினைவுல வச்சுக்கோங்க. அதை விட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் டுவெல்த் பில ஜெனிஃபர் கிருபா வர்ஷினின்னு படிச்சா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவ தங்கச்சி லெவன்த் படிக்கிறா, ஜெசிஃபர். ஜெசிஃபர் எங்கம்மா இருக்க? அவங்க அக்காவுக்கு வந்து காமராஜர் விருது கிடைச்சிருக்கு. தமிழ் வழியில படிச்ச பிளஸ் டூ மாணவிக்கு காமராஜர் விருது கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மத்தியானம் அவளுக்கு இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. இன்னைக்கு மத்தியானம் ஒன்றரை மணி அவ போய் சிஓ ஆபீஸ்ல ரொக்க பரிசு பெற போறா. அவளுக்கு இந்த நேரத்துல நம்ம பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். இது போல நிறைய நிறைய விருதுகளும் சாதனைகளும் நீங்க புரியணும்னு நான் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். நன்றி.
பால்களிலும் உள்ள ஏதாவது ஒரு திருக்குறள் வழி நடப்பேன் என்று உறுதியளித்தால் கூட சிறந்த மனிதர்களாக உருவாகலாம் என்பது எனக்கு எல்லளவும் ஐயமில்லை. ஐயா அவர்கள் வந்து இந்த நேரத்தில் அவருடைய பணியை வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டணும். அதாவது நிறைய பேர் வந்து பணிக்காலத்திலேயே சரிவர செயல்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல ஐயா வந்து ஓய்வு பெறுகின்ற ஒரு வயதிலையும் இன்றைக்கு வந்து அதான் இன்றைக்கு வந்து இந்த இந்த நிகழ்வுகளை வந்து ஒரு தளர்வில்லாமல் ஊக்கத்தோடு செய்கிறாருன்னா அவரை பார்த்து நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனே அடையணும் நம்ம நிச்சயமாக. எனவே நாம் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டபடி நம் பள்ளி சாதனைகள் புரிய வேண்டும் திருக்குறளில். மேலும் ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இனியா குழந்தைகளுக்கு குழந்தைக்கு வேறு ஏதாவது இன்னும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுத்த வனவாசி அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் குழந்தை ஜீவநிலா அவர்களுக்கும் நம் பள்ளியினுடைய இனியா அவர்களுக்கும் வர வரவேற்பு நல்கிய தமிழம்மா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு விடைபெறுகிறேன். இப்போது.